வணக்கம். PRD தங்கம் வலைதள சேனலின் அடுத்த சேனல் தங்கமகன். வலைதள சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் தொகுத்து வழங்குவது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தைச் சார்ந்த சமூக ஆர்வலர் சிவமாமணி டாக்டர் பொன் கு. சரவணன் ஐயா அவர்கள் இன்று வாலாஜாபேட்டையில் உள்ள துளிர்கள் இல்லத்திற்கு வருகை புரிந்தார். அங்குள்ள குழந்தைகள் சரியாக பேசவில்லை, சரியாக நடக்கவில்லை, தான் யார் என்று கூட தெரியாத நிலையில் குழந்தைகள் இருப்பதை பார்த்து இறைவனிடம் கேட்டு வேண்டிக் கொண்டார். சகல வசதிகளோடு இந்த உலகத்தை தன் பார்வையில் பார்த்து வருகின்ற இறைவா, இந்த குழந்தைகள் நன்றாக நடக்க வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும், நன்றாக உணவு உண்ண வேண்டும். இந்த துளிர்கள் இல்லத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளும் சக மனிதர்களைப் போல நடமாட வேண்டும் இறைவா என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டார். பின்பு குழந்தைகள் உணவருந்தும் போது அவர்கள் அருகில் அமர்ந்து சிறிது நேரம் குழந்தைகளோடு உரையாடினார். மேலும் குழந்தைகளுக்கெல்லாம் என்ன தேவை என்பதை சொல்லுங்கள், அதற்கு ஏற்றவாறு உதவிகள் செய்கிறோம் என்று பொன் கு. சரவணன் ஐயா அவர்கள் துளிர்கள் இல்லம் குழந்தைகளை எல்லாம் பாதுகாத்து வருகின்ற நிர்வாகிகளிடம் தெரிவித்தார்.